போவோமா ஒரு ஆன்மீக உலா? நமஸ்காரம். நான் இப்போ நின்றுட்டு இருக்கிறது தாடிக்கொம்பு ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாள் கோவில். இந்த கோவில் திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகில் இருக்கு. புகழ்பெற்ற பழமையான கோவில் தாடிக்கொம்பு ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாள். இந்த கோவிலை கட்டியவர் விஜயநகர பேரரசு வம்சத்தில் வந்த அச்சுத தேவராயர் 16ஆம் நூற்றாண்டுல கட்டியிருக்கிறார். இந்த கோவிலில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் சவுந்தரராஜ பெருமாள் சாட்சாத் கள்ளழகர் தான் அப்படின்னு சொல்றார்கள். ஏன் சொல்றார்கள் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அது என்ன கதை அப்படின்னா, மாண்டக முனிவர் என்ற ஒரு முனிவர் இருந்திருக்கார். மாண்டகம் அப்படின்னா தவளை என்ற அர்த்தம். அந்த தவளை வடிவத்தில் இருந்த மாண்டக முனிவர் தன்னுடைய நிலை போக்கி சாதாரண வடிவில் முனிவர் வடிவில் வரணும் அப்படின்னு தவம் இருந்தாராம். அந்த தவம் செஞ்சதுனால அதோட பலனாக பெருமாள் என்ன பண்ணினாரா, இவருடைய துன்பத்தை போக்க நினைத்து அவருக்கு மதுரை கள்ளழகர் வடிவில் வந்து அந்த அசுரன், அந்த தாலாசுரன்கிற அசுரன் அவரை ரொம்ப துன்புறுத்தி இருந்திருக்கான். அந்த அசுரனை வதைத்து இவருக்கு அருள் செஞ்சிருக்கார், இவருடைய சாபத்தை போக்கியிருக்கார். அதனால இந்த கோவில்ல மதுரை கள்ளழகரே வந்து அருள் பாலித்ததாக சொல்லப்படுறது. இங்க தாயாருடைய பெயர் சௌந்தரவள்ளி தாயார், தனி சன்னதியில இருக்கா. அதுவும் எவ்வளவு சிறப்பா இருக்கார்கள் தெரியுமா? மகாலட்சுமியாக கீழ் கரங்கள் அபய வரத முத்திரைகளோட காட்சி தருகிறார். செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியான ஸ்ரீ மகாலட்சுமி பொருளும் அருளையும் நிறைய அள்ளி தருகிறார். கருவறைக்கு முன்னாடி எங்கும் இல்லாதபடி இங்கு சங்கநிதி பதுமநிதி என்ற இருவரும் தனது பக்தினிகளோடு காட்சி தருகிறார்கள். அது மட்டுமல்ல, இங்க லட்சுமி நரசிம்மர், ஸ்வர்ணாகாச பைரவர், இப்படி பல சன்னதிகள் இருக்கு. அதை விட சிறப்பா கல்லிலே கலைவண்ணம் கண்டான் என்பது போல ஒவ்வொரு தூணிலும் அற்புதமான சிலைகள், சக்கரத்தாழ்வார், ஹனுமந்த வாகனத்தில் ராமர் திருக்கோலம், கருட வாகனத்தில் ஆயுதங்கள் ஏந்திய பெருமாள் திருக்கோலம், காலை தூக்கியபடி நடராஜர் தாண்டவம், தில்லை காளி, புல்லாங்குழல் இசைத்தபடி வேணுகோபாலனாக கிருஷ்ணன், இப்படி பலவிதமான சிற்பங்கள் நமக்கு காண கிடைக்கின்றன. மேலும் 2 ஸ்வர தூண்கள் இருக்குது. அதாவது அந்த சரிகம பதனிசா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்வரங்களை தரக்கூடிய தூண்களும் இங்கே இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஸ்வர்ண பைரவருக்கு தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் பூஜைகள்லாம் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் திருமண தடை நீங்குவதற்காக இங்கே சிறப்பு பரிகாரமாக ரதி மன்மதனுக்கு பூஜைகள் நடைபெறுகின்றன.
இங்கே சக்கரத்தாழ்வார் தனி கோவிலாக வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். கோவில் திறக்கும் நேரம் காலை 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், மாலை 4 மணி முதல் 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவிலில் இருக்கிற கார்த்த வீரியார்ஜுனருக்கு எலுமிச்சம்பழ மாலை நம்ம அணிவிச்சு நெய் தீபம் ஏற்றினோம் அப்படின்னா காணா போன பொருட்கள் கிடச்சிருமா, பிரிந்த உறவுகள் மீண்டும் இணைந்து விடுவார்களாம். ஏற்கனவே சொன்னது போல வியாழக்கிழமையில் ரதி மன்மதனுக்கு மஞ்சள் பொடி தூவி சிறப்பான ஒரு திருமண தடை நீக்கும் பரிகாரம் நடைபெறுகிறது. நேர்த்தி கடனாக தாயாருக்கு புடவை சாத்துறது, பெருமாளுக்கு துளசி மாலை அபிஷேகம் இதெல்லாம் இங்கே செலுத்தப்படுகிறது. இந்த கோவிலில் கல்வி தெய்வங்களான ஐயக்ரீவரும் சரஸ்வதியும் அடுத்து அடுத்து இருந்து காட்சியளிக்கின்றனர். திருவோணத்தன்று ஐயக்ரீவருக்கு தேனபிஷேகத்தோட விசேஷ பூஜை நடக்கிறது. படிப்பில் குறைவு, ஞாபக மறதி, பேச்சு குறைபாடு இப்படி இருக்கிறவர்கள் வந்து இந்த ஐயக்ரீவரை வணங்கினால் கண்டிப்பாக நிவர்த்தியாகுமாம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பெருமாளுக்கு ஒவ்வொரு அமாவாசையும் தைலம், மூலிகை தைல அபிஷேகமும் மூலிகை லேகியமும் நைவேத்தியமாக பண்ணுறாங்க. இதை தவிர ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்தன்னும் தீபம், அந்த திருவோண தீபம் ஏற்றுற பழக்கம் இங்கே இருக்குது. இந்த திருவோண தீபத்தை பார்ப்பவர்களுக்கு விமோக்ஷனம், பாப்ப விமோக்ஷனம் கிடைக்கும். திருமண தடை நீக்கவும், கல்வியில் சிறந்து விளங்கவும் மற்றும் பலவிதமான நன்மைகளை பெறவும் இந்த கோவில் பல விசேஷங்களை தன்னுகத்திலே அடக்கியுள்ளது. இப்படி பல விசேஷங்களை கொண்ட தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் கோவிலுக்கு நீங்களும் வந்திருந்து பெருமாளின் அனுகிரகத்தை பெற வேண்டுகிறேன். நன்றி. இதுபோல பல விசேஷங்களை கொண்ட அடுத்த தலத்தை பற்றி பார்ப்போம் அடுத்த ஆன்மீக உலா நிகழ்ச்சியில்.